ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அப்போ இந்த வீடியோவை பார்த்தே ஆகணும். ஒரு சூப்பரான அப்டேட்டை கொண்டு வந்திருக்கேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலாக இந்த வீடியோ எந்த யூடியூப் சேனலை அப்லோட் பண்ணுவேன்னா, திங்கிங் ஃபேக்ட், இன்ஃபோ வியூ ரெண்டு யூடியூப் சேனலை நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் ரெண்டு யூடியூப் சேனலோட ஆடியன்ஸாக இருந்தால் தாராளமாக எந்த யூடியூப் சேனலில் ஓடினாலும் பார்த்துக்கலாம். சரி, ஓகே. நான் கேஸ் அப்டேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் பில்லை கம்மி பண்ணியிருக்காங்களாம். என்னடா இது, கேஸ் பில்லை கம்மி பண்ணிட்டாங்களா, அந்த மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக நான் வந்துட்டு வீட்டில் யூஸ் பண்ணுற கேஸ் பில்லை கம்மி பண்ணலை, நீங்கள் கடையில் யூஸ் பண்ணுற கேஸை கம்மி பண்ணிட்டாங்க. கடையில் ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று 19 கிலோ எடை உள்ள கேஸ், அடுத்தது 47.5 கிலோ எடை உள்ள கேஸை நீங்கள் கடையில் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இப்போ அந்த கேஸ் பில்லோட அமௌண்ட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. இது ஒரு இன்ஃபர்மேஷன் கடைக்காரங்களுக்கு மட்டும்தான் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கேஸை அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ உங்கள் சைடில் யாராவது கடைக்காரர்கள் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, ஓகே, நல்லா டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். இப்போ எவ்வளோ ரூபாய் கம்மி பண்ணியிருக்காங்கன்னு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது 19 கிலோ வணிக சிலிண்டரை 1823 ரூபா புள்ளி 50 பைசாவில் 57 ரூபா புள்ளி 50 பைசா குறைச்சிருக்காங்க. 47.5 கிலோ வணிக சிலிண்டரை 4555 ரூபாயில இருந்துட்டு 144 ரூபா குறைச்சிருக்காங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இந்த கேஸை யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கடைக்காரங்கள் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, வணிகர். அந்த கடைக்காரங்க பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்காக கேஸ் பில்லை கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிய போகிறதும் கிடையாது. அதுக்காகத்தான் நம்ம யூடியூப் சேனல் உங்களுக்காக இருக்கிறது. அப்போ நீங்கள் Subscribe பண்ணி வைங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணால் மட்டும்தான் யூடியூப் அல்காரிதம் என்னோட வீடியோவை என்கேஜ்மெண்ட்ல உங்ககிட்ட சஜஷன்ல கொண்டு வரும். அப்ப மறக்காம Subscribe பண்ணுங்க. உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச அண்ணா, அக்கா, தங்கச்சி, பெரியப்பா, சித்தப்பா ஏதாவது கேஸ் யூஸ் பண்ற மாதிரி டீ கடை, பேக்கரி இதெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க அடிக்கடிக்கு தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலை மறக்காம மறக்காம Subscribe பண்ணுங்க. Thank you.